தேவை ஆசையாக இருந்தால் தப்பு இல்லை, ஆசையே தேவையாக இருந்தால் தான் தப்பு. இப்போ நம்ம கிரெடிட் கார்டை எதுக்கு பயன்படுத்துறோம்? நம்மெல்லாம் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, தேவைக்காக அல்ல. அதனால தான் நம்ம கடன் வந்து நம்மளை பிடிச்சி என்ன பண்றது, அழுத்து அழுத்துன்னு அழுத்துறது. யாரோ இங்க பூசலாராமே, அவர் தான் வந்து கோயில் கட்டியிருக்காராமே. பூசலாரா, அவர் வயிற்ற கட்டி வாயை கட்டி வாழ்ந்துன்னு இருக்கார். அவர் எங்க கோயில் கட்டுறது? அவர் விபூதியை பூரா பூசிண்டு இந்த கோயில் மண்டபத்தில் உட்கார்ந்துருப்பார். நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேங்கிற பெருமை இருக்கலாம். ஆனால் குருவிடத்திலே எப்படி ஒரு மாணவனுக்கு பணிவு இருக்கணுமோ அது மாதிரி ராஜாவாக இருந்தாலும் அங்கே உண்மையான சிவபக்தர்கள் முன்னாடி, அடியார் பெருமக்களுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? கோயிலுக்கு போனாக்க இப்போ உள்ள முருகப்பெருமான் இருப்பார் சிலையாக, அல்லது சிவலிங்கம் இருக்கும் சிலையாக. அதை தாண்டி வேற யாராவது ஆசாமி உள்ள சிலையா இருந்துட முடியுமா? கர்ப்ப கிரகத்துக்குள்ள யாராவது இருந்துட முடியுமா? அங்க போய் பாருங்கோ. இதுமா சயின்ஸ் எல்லாம் பேசக்கூடாது. நம்ம இங்க வந்து உட்காந்துட்டு ஹிருதயாலீஸ்வரர்னு போட்டிருக்கேன். ஹார்ட் ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி இங்க வந்துட்டு போனா ஹார்ட் ஆப்ரேஷன் நல்லபடியா நடக்குமா? அதே சமயம் காஞ்சிபுரத்தில் ஒரு பல்லவ மன்னன், சரியா, காடவர் கோமான்னு பேர். அவன் என்ன பண்றான், ராஜசிங்கர் பல்லவ அந்த காடவர் கோமான் என்பது பல்லவ ராஜாக்களுக்கு வைக்கக்கூடிய புனை பெயர், சிறப்பு பெயர். அவன் ராஜசிங்கர்னு பேர். அந்த ராஜா என்ன பண்றான், அவனும் ஒரு கற்கோயிலை பல ஆண்டுகளாக கட்டிண்டு வந்திருக்கான். கட்டிண்டு வந்து அந்த வருஷம்தான் என்ன பண்றான், ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து ஒரு நல்ல நாளிலே என்ன பண்றார், ஒரு கும்பாபிஷேகத்தை ஏற்படுத்துகிறார். ஆங்கிலத்தில் ஒரு சொல் உண்டு, என்னது, கோயின்சிடன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது தற்செயலாக இயல்பாக ரெண்டு விஷயங்கள் ஒரு சேர நடப்பது, தற்செயலாக நடக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த பூசலார் இருக்கார் இல்லையா, அவர் மனதிலே கட்டிய கோயிலுக்கு ஒரு கும்பாபிஷேக நாளை நிர்ணயம் பண்ணியிருக்கார். அதே நாள் அந்த காடவர் கோமான் இருக்கான ராஜா, அவனும் அந்த கற்கோயில் உண்மையா வெளியில இருக்கே பிரம்மாண்டமான கோயில், பெரிய கோயில், கைலாசநாதர் கோயில், அந்த கோயிலுக்கு என்ன பண்றார், உண்மையாக கும்பாபிஷேக நாளை நிர்ணயம் செஞ்சிருக்கார். இப்ப இவர் இருப்பது திருநின்ற ஊரிலே ஏதோ ஒரு சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் உட்கார்ந்து மனசுல தியானம் பண்ணிட்டு கட்டின்னு இருக்கார். அவன் உண்மையான ராஜா கற்கோயிலை உண்மையாக அவ்வளோ பிரம்மாண்டமாக கைலாசநாதர் கோயிலை கட்டிட்டு அங்கே தேதி பாருங்க. ஆனால் 2 1. இப்போ இந்த அவுட்லுக் கேலண்டர்லாம் பார்த்தோம்னா மீட்டிங் கிளாஸாக இருந்தோம். மீட்டிங் ரெண்டு மீட்டிங் ஒரே சமயத்தில் வரும். இப்போ மீட்டிங் ஒரே கஷ்டமாக இருக்குப்பா, ரெண்டு மீட்டிங் ஒரே சமயத்தில் என்னால் போக முடியல, இதை ஒன்று கேன்சல் பண்ணலாமா அதை ஒன்று கேன்சல் பண்ணலாமான்னு ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இப்போ வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அந்த அவுட்லுக் கேலண்டரில் வரக்கூடிய கிளாஸை பற்றி நமக்கு தெரியும், கான்ஃப்ளிக்ட் அப்படிம்போம். அது மாதிரி இப்போ என்ன ஆயிடுத்து, கான்ஃப்ளிக்ட் என்னது, முரண் ஏற்பட்டு விட்டது. ஒரே சமயத்தில் ரெண்டு கும்பாபிஷேகம்.
அந்த ராஜா இருக்கார் இல்லையா, அவருக்கு ரொம்ப நிறைவு. மறுநாளைக்கு கும்பாபிஷேகம் வரப்போகிறது. முத நாள் ராத்திரி நம்ம நிம்மதியாக தூங்குறார், எல்லா வேலையும் பண்ணிட்டோம், நாளைக்கு எழுந்துக்கிறோம், என்ன நடக்க போகிறது? கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. அப்படியே அந்த கச்சியம்பதியே காஞ்சிபுரமே எப்படி இருக்கு, விழா கோலம் பூண்டு இருக்கிறது. எப்படி நம்ம இப்போ இருக்க மாதிரிலாம் கிடையாது அந்த காலத்தில். ஏன்னா விழாக்கள்லாம் மிக குறைவு. அதுவும் ராஜா நடத்தக்கூடிய ஒரு விசேஷம்னா எப்படி இருக்கும், பிரம்மாண்டமாக எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ராஜா நன்னா நிம்மதியாக தூங்குறார். தூங்கும் பொழுது இறைவன் கனவிலே வருகிறார். யாரு? சிவபெருமானே கனவுல வந்துட்டார். வந்த உடனே ரொம்ப சந்தோஷம் இந்த ராஜாவுக்கு. ஏன்னா இறைவனுடைய சங்கல்பம் கிடைக்கிறது அவ்வளோ சுலபமா? வாய்ப்பே இல்லை. அப்போது இறைவன் கனவுல வந்து, பா நீ எவ்வளவு அழகான கோயிலை கட்டியிருக்கிறாய். யார் பாராட்டுறார்? இறைவன் வந்து பாராட்டுறார் மனசுல. கடவர் கோனே ரொம்ப ஜோராக கட்டியிருக்க, ஆனால் பாரு நீ என்ன டைமில் மீட்டிங் வச்சிருக்கியோ அதே நேரத்தில் எனக்கு வேற ஒரு மீட்டிங் இருக்குப்பா. என்னது? எனக்கு வேறு ஒரு கும்பாபிஷேகம் இருக்கிறது, அதுக்கு நான் போய் அட்டன் பண்ணணும். இப்போ நமக்கு இந்த கல்யாணம் நடக்கும்போது தெரியும், ஒரே சமயத்தில் 4 பேரை பத்திரிக்கை கொடுத்துருவா. அப்பா மூத்த புள்ள இருக்கும், டேய் நீ அங்கே போடா, நான் என்ன பண்ணுறேன் ரெண்டாவது பத்திரிக்கை எடுத்துட்டு நான் இங்கே போயிட்டு வந்துடுறேன். ஏன் நம்மளால் 2 கல்யாணத்துக்கு, ஆனால் இப்போ ரிசப்ஷன் ஒன்று இருக்குது, அதிலெல்லாம் போயிட்டு வரா, டான்ஸ் ஆடுறா கொள்றா, அதில் போயிட்டு நம்ம கலந்துன்னு வந்துடுறோம். ஆனால் கல்யாணத்துக்கு 2 கல்யாணத்துக்கு நம்ம ஒரே சமயத்தில் போக முடியுமோ? வாய்ப்பு இருக்கோ? இல்லை. ஏதாவது ஒரு கல்யாணம் தான் நம்ம போகலாம். இன்னொரு கல்யாணத்துக்கு கோச்சிக்காதப்பா அன்றைக்கி நிறையா கல்யாணம் இருந்துருத்து என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லிடுவோம் இல்லையா? ஆனால் இறைவன் தான் நீக்கமற நிறைந்திருக்கிறார். உலகத்தில் எல்லா இடத்துலையும் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். அவர் நினைச்சிருந்தா 2 கும்பாபிஷேகத்துக்கும் போயிருக்க முடியுமா இல்லையா? போயிருக்க முடியுமே. ஆனால் என்ன சொல்றார்? பா கோச்சிக்காதப்பா மன்னா, நீ ரொம்ப அழகாக கட்டியிருக்க, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நீ வேற ஒரு நாளில் கும்பாபிஷேகம் வச்சுக்கோயேன். ஒரு பூசலார்னு ஒரு அடியார் இருக்கார் திருநின்ற ஊரில், அவர் கட்டியிருக்காராம், நான் அதுக்கு போகிறேன், கோச்சிக்காதேன் அப்படின்ன உடனே இதுக்கு தான் இறைவனுக்கு 2 நிலைகள் இருக்கு, பொதுநிலை, சிறப்பு நிலை. இறைவன் எப்படி காட்சியளிக்கிறார்? பொதுநிலை, சிறப்பு நிலை. பொதுநிலை என்பது நீக்கமற நிறைந்திருப்பது எல்லா இடத்துலையும். இப்போ 5G tower மாதிரி எங்கே போனாலும் டவர் கிடைக்கிறது இல்லை. ஆனால் வைஃபை பாருங்க, உங்க ஆத்துல ஆன் பண்ணால் மட்டும் தான் பிராட்பேண்ட் வைஃபை வரும். உங்கள் வீட்டில் வச்சிருந்தா பக்கத்து வீட்டில் வருமா? வராது. அது மாதிரி சிறப்பு நிலை. யார் ஒருவர் உண்மையான பக்தியோடு, சரி பக்தி இல்லை, ஒரு நிலையான மனதோடு தான் எடுத்துக்கொண்ட வேலையை எந்த இடையூறு வந்தாலும் தவறாமல் இடராமல் செய்கிறாரோ அவரிடத்திலே சிறப்பு நிலையில் இறைவன் வருகிறார். உங்களுக்கு இறைவன் நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு அந்த வேலை என்ன பண்ணும்? கைகூடும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்றார்? பூசலாருக்கு ஒரு நிலையான மனம் இல்லையா? அதனால தான் இப்போ நம்ம செருப்பு வாங்குறதே கஷ்டப்படுறோம். முன்னாடியே பார்த்தோமே, வார வச்ச செருப்பா வார, நமக்கு தானே செருப்பு போகணும். அவ்வளவு சஞ்சலம் நமக்கே ஒரு செருப்பு வாங்குறதுக்கு. அதையே நம்மளால் என்ன பண்ண முடியல, ஒழுங்காக போய் வாங்கிட்டு வர முடியல. ஆனால் அவர் மனசார என்ன பண்ணியிருக்கார், பிரம்மாண்டமான கோயிலே கட்டியிருக்கிறார் இல்லையா? இது எதற்கான விடை? ஒரு நிலையான மனதிற்கான விடை. இப்போ சிவபெருமான் சொல்லிட்டார், மீட்டிங்கை மாற்றி வை அப்படின்னு சொல்லிட்டார். ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்? இறைவனே என் கனவில் வந்திருக்கிறார், ஆனால் வேற எங்கேயோ போறதா சொன்னாரே, இங்கே வர முடியாதுன்னு சொன்னாரே, அப்போ அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். ராஜாவுக்கு எண்ணம் இருக்கும் இல்லையா, நான் ராஜா, எவ்வளவு பெரிய கற்கோயிலை கட்டியிருக்கிறேன், ஒரு பிரம்மாண்டம் இருக்கும் இல்லையா? அப்போ இதை விட ஒருத்தர் கோயில் கட்டியிருக்கிறார், அதுவும் சிவனடியார்னு சொல்றாரே, ஒரு அடியாரால அந்த அளவுக்கு பெரிய கோயிலை கட்ட முடியுமா? இவருக்கு ஆர்வம் தாங்கலை. என்ன பண்ணிட்டார், எல்லாரையும் கூப்பிடுறார், அப்பா வேற தேதிக்கு மாத்தி வச்சிருங்கோ. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்ன சுவாமி என்ன எடுத்து ராஜா? அப்பா மாத்தி வை, உடனே எல்லாத்தையும் பூட்டு, நான் என்ன பண்றேன், திருநின்ற ஊருக்கு போகலாம். அதிகாலையிலே கிளம்பிட்டார். இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிற ஊர்னா எப்படி இருக்கும்? அப்படியே கோலாகலமாக ஒரு மயிலாட்டம் ஒயிலாட்டம், பயங்கரமாக வான வேடிக்கைகள், ஒரு வாழை மரம் கட்டியிருக்கும். அந்த காலத்தில் சீரியல் லைட்லாம் போட மாட்டேன், பந்தங்கள்லாம் ஏற்றிருக்கும், நிறைய விளையாட்டுகள் நடந்துட்டு இருக்கும். பார்த்தா ஒன்றுமே இல்லை. திருநின்ற ஊரில் ராஜா வந்து படைசூழ போகிறார். போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை. உடனே விசாரிக்கிறார் இறங்கி, பா என்னப்பா உங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் நடக்கிறது, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் மெச்சிக்க மாட்டேல, கொண்டாட மாட்டேல, இப்படி இருக்க ஈனஸ்வரத்தில் இருக்கேளே. கும்பாபிஷேகமா எங்கள் ஊர்லையா? சுவாமி ராஜா அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, உங்களுக்கு யாரோ தவறான தகவலை கொடுத்துட்டா. யார்? சிவபெருமான் வந்து தவறான தகவலை கொடுத்துட்டாராம். இப்போ இல்லைப்பா, இது வந்து ரொம்ப ரிலையபிள் சோர்ஸ் அப்படின்னு சொல்லுவா, ரொம்ப நம்பத்தக்க வட்டாரத்திலேருந்து வந்திருக்கு. யாரு? ஆதி பகவானே கொடுத்துருக்கான், அதை போய் நம்ம சந்தேகிக்க முடியுமா? இல்லைப்பா என்னமோ நடக்கிறது, யாரோ இங்கே பூசலாராமே, அவர் தான் வந்து கோயில் கட்டியிருக்காராமே. பூசலாரா? அவர் வயிற்ற கட்டி வாயை கட்டி வாழ்ந்துன்னு இருக்கார், அவர் எங்க கோயில் கட்டுறது? அவர் விபூதியை பூரா பூசிண்டு இந்த கோயில் மண்டபத்தில் உட்காந்துருப்பார், அப்பப்போ பேசிட்டு இருப்பார் தனியே. அவர் வந்து கோயிலெலாம் கட்டலையே. இவருக்கு வந்து பா சொன்னது இறைவன், நான் பூசலாரை பார்க்கணும், உங்களை தெரியல, நீங்கள் அப்படி மண்டபமாக போய் பாருங்கோ, அவருக்கு தனியாக வீடுலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் போய் என்ன பண்ணுங்க பார்த்து தேடிங்கோ, அவர் அங்கே தான் எங்கேயா இருப்பார். உடனே ராஜா ரொம்ப ஆர்வமாக போய் பார்க்குறார். பார்த்தா வெறும்னு தியானம் பண்ணிட்டு இருக்கார் பூசலார். அந்த ஒரு மண்டபத்தில் உட்காந்துட்டு நன்னா உடம்பு பூரா விபூதியை பூசின்னு இருக்கார், பூசிட்டு தியானம் பண்ணிட்டு இருக்கார். ராஜா வந்துட்டான். ராஜா வந்த உடனே அவரை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷம், இப்படிப்பட்ட அடியாரா வந்து இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கா.
சுவாமி நமஸ்காரம். உடனே கண்ணை திறந்து பார்க்கிறார். ராஜா வந்திருக்க பார்த்தா தெரியும் இல்லையா? இந்த காலத்துல தான் யார் ராஜா, யார் மந்திரி, யார் சாதாரண ஆளு தெரியல. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். நம்ம தான் கிரெடிட் கார்டு இருக்கே, யார் வேணா பணக்கார வேஷம் போடலாம் இப்போ நம்ம இல்லையா? நம் தேவையை தாண்டி போலியா பட்டு வச்சுட்டு போடலாமே, விற்கிறதே யாரு கண்டுபிடிக்க முடியும்? அப்போ நம் போலிகளுக்கு இப்பொழுது நிறைய கிரெடிட் கார்டு விற்கிறார். நான் கிரெடிட் கார்டை தப்புன்னு சொல்லலை, நம் தேவையை தாண்டி பிறர் ஒருத்தர். இப்போ நம்ம ஆத்துலேயே நம்ம வீட்டில் நம்மள்ட்ட கார் இல்லைன்னு வச்சுக்கோமே, நம்மள்ட்ட கார் இல்லை, 2 பைக்கு தான் இருக்குது, ரொம்ப வருஷமாக 2 பைக்கு தான் இருக்குது. ஏதாவது குறை இருக்கா? எந்த குறையும் இல்லை. ஒரு 4 வீடு தள்ளி, ஒருத்தர் ஒரு புது கார் வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோமே, நம்ம வேண்டப்பட்ட ஆள் தான். போகும்போது ச்சே அவர்கிட்ட கார்லாம் வந்துடுது, நம்மளும் எப்போ கார் தான் வாங்குவோம், நம்மளும் காரில் போவோமா? இப்போ ஏற்கனவே ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோமே, அவர் 2 கார் வாங்கியிருப்பார். பாரு, ஹை எண்டு சூப்பர் கார் வாங்கியிருக்கார், ஐஃபோன்லாம் வச்சுருக்கார். அப்போது இந்த மனம் என்ன பண்ணுறது? நம்ம பக்கத்து வீட்டுக்கார யாரோ வாங்கிட்டா, எழுத்து வீட்டுக்காரா என்ன வாங்கிட்டான்னு உடனே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பொருள் குறையா போயிடுறது, பக்கத்து வீட்டுக்காரன் நிறையா போயிடுறது இல்லையா? அது மாதிரி இந்த நமக்கு தேவை சார்ந்து நம்ம வேலை செய்ய போகிறோம், ஒரு பொருள் ஈட்ட போகிறோம். தேவை ஆசையாக இருந்தால் தப்பு இல்லை, ஆசையே தேவையாக இருந்தால் தான் தப்பு. இப்போ நம்ம கிரெடிட் கார்டை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? நம்மெல்லாம் ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக, தேவைக்காக அல்ல. அதனால தான் நம்ம கடன் வந்து நம்மளை பிடிச்சி என்ன பண்றது, அழுத்து அழுத்துன்னு அழுத்துறது. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கினால் போதுமானது. அப்போ அந்த இடத்துல பூசலாரையும் ராஜாவையும் என்ன பண்றது, அவர்கள் போட்டிருக்கக்கூடிய உடையே என்ன பண்றது, வித்தியாசப்படுத்துறது. அப்படி அந்த பூசலார் கண்ணை திறந்து பார்க்கிறார். பார்த்தா ராஜா நிற்கிறார். கண்டுபிடிச்சிட்டார் ராஜான்னு. என்ன பார்த்தா தோரணம் தெரியும். படார்னு ராஜா நமஸ்காரம், எங்கிட்ட வந்திருக்கேளே. இவரோட நமஸ்காரம் ராஜா சொல்லிட்டு, சரி நீங்க ஏதோ கோயில் கட்டியிருக்கலாமே, அங்கே அழிச்சின்னு போங்களேன், எனக்கு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. பூசலாருக்கு பேரதிர்ச்சி. ஏன்னா இவர் மனதிலே கோயில் கட்டுவது யாருக்குமே தெரியாது. யாருக்கா சொன்னாரா? நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினாரா? இல்லை யூடியூப்ல விளம்பரம் கொடுத்தாரா? ஸ்கிப் ஆட் ஸ்கிப் ஆடுன்னு பண்றதுக்கு? இல்லை நம்ம டிவிகளில் விளம்பரம் வந்ததா? யாருக்குமே தெரியாது இவர் மனதிலே கோயில் கட்டுவது. அவரை தாண்டி மேல ஒருத்தருக்கு தெரியும், அவரை தாண்டி வேற யாருக்கா தெரியுமா? வேற யாருக்குமே தெரியாது. இந்த பூசலார் நாயனாருக்கு ஆச்சரியம். அடடா ராஜா, உங்களுக்கு எப்படி தெரியும் நான் வந்து மனதிலே கட்டும் கோயில் உங்களுக்கு எப்படி தெரியும்? ராஜாவுக்கு இப்போ முயற்சி, என்னது மனதில் கோயில் கட்டலா? அப்ப உண்மையா கோயில் உங்கள்கிட்ட நீங்க கட்டலையா? என்னால் உங்க கோயிலை பார்க்க முடியாதா? நான் உங்க கோயிலை பார்க்கலான்னு ஆசை ஆசையா வந்தனே, இறைவன் வந்து நீங்க பெரிய கோயில் கட்டிருக்கேன்னு சொன்னாலே அதை பார்ப்பதற்காக வந்தனே. உங்க மனதிலே கட்டிய கோயிலை. ஏன்னா இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த பூசலார் நாயனாரே போயிட்டு நான் மனசுல கோயில் கட்டியிருக்கேன், போய சும்மா வந்து எதாவது என்கிட்ட பேத்திண்டு ஏதாவது போடுறோம், பட்டை சாதம் கொடுக்குறோம், வாங்கி சாப்பிட்டு வேலையை பாரு. இவர் மனசுல கோயில் கட்டுறாராம்ல, ஏன் நம்மளால பார்க்க முடியாது.
யாராவது மனசுல என்ன நினைச்சுட்டு இருக்கான்னு யாராவது பார்க்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை. ஆனா இந்த ராஜாவுக்கு சொன்னது யாரு? உள்ள பார்த்த உள்ளே குடிகொண்டிருக்கும் இறைவன் சொன்ன காரணத்தினால தான் ராஜாவும் நம்புறாரு. இல்ல ராஜாவுக்கு மட்டும் நம்பிக்கை வந்திருக்குமா? வாய்ப்பு இருக்கா? இல்லை. இப்போ ராஜா வந்து பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இப்போ ராஜா இவருடைய மனசு, இவர் வந்து கோயில் கட்டியிருக்கார். இறைவன் உள்ள வந்து பிரதிஷ்டை பண்ணும்போது உள்ள வந்து அருள் செய்தால் போதும் இல்லையா? இப்ப ராஜா கிட்ட போய் சொல்லணும் அவசியமா? காரணம் என்னன்னா, அந்த பூசலாரே என்னிடத்தில் இறைவன் குடிகொண்டிருக்கிறார்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டார். 2024 நம்ம என்ன பண்ண மாட்டோம், யாரும் நம்ப மாட்டோம், சும்மா ஏதோ எழுதிட்டு பாப்பா. ஆனா ராஜாவின் கனவிலே சென்று அந்த ராஜா கிட்ட சொல்றார். அதனாலதான் அவர் வந்து அங்கேருந்து இங்கே அதை பார்ப்பதற்காக வருகிறார். உடனே சொல்றார், ஆஹா, மனதிலே கோயில் கட்டி கோயிலை கூட பார்த்துடலாம், கோயிலை ஒரு ஆள் கோயில் கட்ட முடியுமா? அப்போ ஒரு ஆள் கோயில் கட்டின ஆளை பார்த்ததே இறைவனை பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு பெரிய மாலை போட்டு இருப்பார் இல்லையா ராஜா. அப்படியே மாலை கீழே போடுறது. யாருக்காகவும் ராஜாவுடைய மாலை என்ன பண்ணாது? அதுதான் ஆணவம் அங்கே அழிகிறது. ராஜாவா இருக்கலாம், கோயில் கட்டினங்கிற பெருமை இருக்கலாம், நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டேங்கிற பெருமை இருக்கலாம். ஆனால் குருவிடத்திலே எப்படி ஒரு மாணவனுக்கு பணிவு இருக்கணுமோ அது மாதிரி ராஜாவாக இருந்தாலும் அங்கே உண்மையான சிவபக்தர்கள் முன்னாடி, அடியார் பெருமக்களுக்கு முன்னாடி என்ன இருக்கணும்? அதீத பணிவு இருக்கணும். அந்த ராஜா என்ன பண்றார்? அந்த மாலை கீழே படுறது, நமஸ்காரம் பண்றார். தரையில விழுந்து இறைவனை தாண்டி வேற யாருக்கும் நமஸ்காரம் பண்ண மாட்டார். ஆனா ஒரு அடியாருக்கு நமஸ்காரம் செய்கிறார். செஞ்ச உடனே ராஜா எழுந்துருங்கோ சீக்கிரம் அப்படின்ன உடனே இவர் சொல்றார், சரி நீங்க உங்களுக்கு கும்பாபிஷேகத்துக்கு வேலை நிறைய வேலைகள் இருக்கும், நீங்க பாருங்க. யாரு? பூசலாரை பத்தி இவர் சொல்றார். ஏன்னா அன்னைக்கு கும்பாபிஷேகம் இருக்கே, இவர்கிட்ட பேசிட்டு இருந்தா அவர்கிட்ட கும்பாபிஷேகம் நடத்த முடியும். இறைவன் வர வரேன்னு சொல்லியிருக்கார், அவரை போய் நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்ல போட முடியுமா? சுவாமி நீங்க உங்க வேலையை பாருங்க, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அவர் கிளம்பி போயிடுறார். இவர் வந்து சிறந்த முறையிலே மனதிலே கோயில் கட்டி அதை சிவப்பிரதிஷ்டை செய்து அந்த ஒரு நல்ல நாளை தேர்வு செய்து கும்பாபிஷேகம் நடத்தி இறைவனை ஆவாகனம் செய்து அதற்கு பல பூஜைகளை மனதிலே செய்கிறார். அப்போ ஒரு மனிதனின் மனமாகப்பட்டது எத்துணை வலிமை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கான சான்றது. ஆனால் நம்மெல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கோம் மனசை வச்சுட்டு. அப்போ இந்த புராணம் நமக்கு என்ன காட்டுறது? நாம் ஒரு நிலையான மனதோடு அதீத ஆசை இல்லாமல், ஆசைப்படாமல், அவரும் ஆசைப்பட்டார். என்ன ஆசைப்பட்டார்? மனதிலே கோயில் கட்ட வேண்டும். ஆசை தானே, தப்பு இல்லையே. ஆனால் அந்த ஆசையில தான் அவர் பிறல்ற. ஆனால் அது அநியாய ஆசை கிடையாது, நியாயமான ஆசை. அப்போ நாமும் இந்த பூசலார் நாயனார் மாதிரி மனதிலே ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நிறைய பிரச்சனைகள் வரத்தா வரும். அந்த பிரச்சனையை பார்த்து நம்ம என்ன பண்றக்கூடாது? நீர்த்து போயிடக்கூடாது இல்லையா? நீர்த்து போகாமல் அதை திண்ணிய எண்ணத்தோடு வைத்திருந்து நிதானத்தை கைப்பிடித்து பொறுமையா போனால் என்ன பண்ணலாம்? பூசலார் நாயனார் மாதிரி நாமும் மனநிறைவோடு அனைத்து வேலைகளையும் செய்யலாம்.
சரி, அதுக்கப்புறமா பூசலார் நாயனார் நிறைய வெளியிலையும் புறக்கைங்கரியம் அகக்கைங்கரியம் ரெண்டுத்தையும் பண்றார். அப்புறம் இறைவனின் திருவடியை சேர்ந்தார் அப்படின்னு அந்த புராணம் அந்த இடத்துல நிறைவு வர்றது. அந்த ராஜா போனார் இல்லையா, அவரால் தான் இந்த பூசலார் நாயனாரால் வெளியில கோயில் கட்ட முடியல, ராஜாவால முடியுமே. ராஜா உடனே என்ன பண்றார், கிளம்பி வரார். திருநின்ற ஊரிலே ஹிருதயாலீஸ்வரர் அப்படி மன ஆலயநாதர்னு பேர் ஒரு பேர். அவர் என்ன பண்றார், அத்துணை பெரிய கோயிலை கட்டுகிறார். போய் பாருங்கோ. இப்ப ஆரம்பிக்கும் பொழுது சொன்ன இந்த புராணத்தை, மனதிலே நாம் ஒன்றை நினைத்தால் அதை நாம் செய்யாவிட்டாலும் நம் சூழலாகப்பட்டது இறைவனின் துணை நின்று செய்துவிடும். அவர் அந்த சிவலிங்கத்துக்கு கோயில் கட்டணும்னு நினைச்சார் இல்லையா, அவர் கட்ட முடியல வெளியில, ஆனால் ராஜா வந்து கட்டியிருக்கான். இப்ப இருக்கு சான்று, போய் பாருங்க. அதுல இன்னொரு சூட்சமும் இருக்கு. கோயிலுக்கு போனாக்க இப்போ உள்ள முருகப்பெருமான் இருப்பார் சிலையாக, அல்லது சிவலிங்கம் இருக்கும் சிலையாக. அதை தாண்டி வேற யாராவது ஆசாமி உள்ள சிலையா இருந்துட முடியுமா? கர்ப்ப கிரகத்துக்குள்ள யாராவது இருந்துட முடியுமா? அங்க போய் பாருங்கோ, பூசலார் நாயனார் கையை கூப்பிய வண்ணம் இறைவனை தொழுத வண்ணம் இன்றும் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். கர்ப்ப கிரகம் என்பது இறைவனின் உள்ளம். அப்போ இன்றளவும் இறைவனின் உள்ளத்திலே பூசலார் நாயனாருக்கு இடம் இருக்கிறது. காரணம், பூசலார் நாயனார் தன் உள்ளத்திலே இறைவனுக்கு நீங்காத இடம் கொடுத்த காரணத்தினால்தான் இன்றளவும் நம்ம போனாங்க பார்க்கலாம். அப்ப மனதிலே குழப்பம் இருக்கிறதா, அங்க போய் பாருங்கோ. அந்த ஸ்தல புராணத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்கோ. என்ன ஆயிடும், நமக்கு மனதிலே குழப்பங்கள் விலகும், இதயத்திலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இதுமா சயின்ஸ் எல்லாம் பேசக்கூடாது. நம்ம இங்கே வந்து உட்காந்துட்டு ஹிருதயாலீஸ்வரர்னு போட்டிருக்கேன், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போனால் ஹார்ட் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்குமா? அங்கே போயிட்டு வந்தாக்க ஹார்ட் ஆப்ரேஷன் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற மனத்தின்மை கிடைக்கும். டாக்டர் மூலியமா வந்து ஆபரேஷன் பண்ணி வைக்க மாட்டார். நம்ம தைரியமாக இருந்தாலே அந்த அறுவை சிகிச்சையாகப்பட்டது சிறந்த முறையில் நடக்கும் இல்லையா? அப்போ அந்த திருநின்ற ஊரிலே இருக்கக்கூடிய அந்த கோயிலை நேரம் கிடைச்சா போய் பாருங்கோ. அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ள சிவலிங்கம் அல்லாது இன்னொரு சிலையும் இருக்கிறது, ரொம்ப விசேஷமானது. நேரம் கிடைச்சா போய் பாருங்கோ. அப்போ நான் முன்பு சொன்னது போலவே இந்த மனதை சித்தாந்த ரீதியாக பார்த்தோம், அடுத்தது புராண ரீதியாக பார்த்திருக்கிறோம். இன்னும் நேரம் குறைவாக இருக்குது, சுவாமி புறப்பாடு இருக்குது. 4 வகை வேண்டாம், மூன்றாக நம்ம குறைத்து கொள்ளலாம். அடுத்து லௌகீக ரீதியாக இப்போ நம்மளை பற்றி, நம்மளை மாதிரி ஆட்களை பற்றி ஒன்று சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன குட்டி கதை, அதோட இந்த உபன்யாசம் என்ன பண்ணிடும், நிறைவடைஞ்சிடும். நிறைய பேருக்கு அபாடான் இருக்கும், சரிப்பா சீக்கிரமாக ப்ரீ கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டார், நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு தோண வாய்ப்பு இருக்குது.